குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிற்கிறாங்க, அவரை பிடிச்சாச்சு. அந்த பெண் இஸ்லாத்துக்கு வந்து பிறகு இதை அறிவிக்கிறார். அப்ப அவ காஃபிர். அவ சொல்றா, கைதிகளில் சிறந்த கைதி குபைப் அல்லாஹ் மீது ஆணையாக, அப்படி ஒரு கைதியை நான் பார்க்கல. வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருந்தார். அவர் மூசா ஷேவிங் செட்டை கேட்டார். சுபஹானல்லாஹ், அல்லாஹுடைய நல்லடியார்களே, நானும் நீங்களும் திருமணத்துக்கு ஷேவிங் செட் கேட்போம், நாங்களும் நீங்களும் விசேடமான நாட்களுக்கு கேட்போம், பெருநாளைக்கு கேட்போம். எதுக்கு? எங்களுடைய முடிகள் எல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு சுத்தமாக இருப்பதற்காக வேண்டி. அல்லாஹுடைய நல்லடியார்கள் அல்லாஹ்வை சந்திக்க போகிறார். அவருக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கும், அவர் அதெல்லாம் கேட்கிறார் என்றா. ஒரு மனுஷன் நிக்கா வருவதெண்டா அவசரமா எல்லாத்தையும் எடுப்பாரு. ஏன்? எல்லாம் சுத்தப்படுத்தி சூப்பரா இருக்கணும். இன்றைக்கு எனக்கு சந்தோஷமான நாள். அல்லாஹுடைய நல்லடியார்கள், அவருக்கு நிக்காவுடைய நாளா? அவர் மூசாவை கேட்கிறார் ஷேவிங் செட்டை. எல்லாத்தையும் முடித்து விட்டு அல்லாஹ்வை சந்திக்கணும். மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்பல்லாஹு லிகாஹி. யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறார்களோ அல்லாஹ் அவர்களை சந்திக்க விரும்புகிறான். யாருடைய கல்வியில் நோய் இருக்கிறதோ அவர்கள் பாதி மார்க்கத்தை ஏற்று பாதி மார்க்கத்தை விட்டுருவார்கள். அவர்களுக்கு ஜிஹாது விருப்பமாக இருக்காது. மஸ்ஜிது நபவியிலேயே அப்படி இருந்தார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. உபை பின் சலூல் எங்கே இருந்தான்? மஸ்ஜிது நபவியில் தான் இருந்தான். ஹஸ்ரஜ் கோத்திரத்தை சேர்ந்தவன். அல்லாஹ்வுடைய நல்லடியார் ஆயிஷா நாய்க்கு பட்ட அவதூறை சொன்னவன். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மஸ்ஜிது நபவியில் இருந்தால் எங்களிடம் இருக்க மாட்டார்களா முனாஃபிக்குகள்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் நான் முனாஃபிக்கா என்று பார்க்க வேண்டிய காலம் ரசூலுல்லாஹ்வுடைய மஸ்ஜிது நபவியில் இருந்தால். குபைப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்தார்கள் தெரியுமா? பாருங்கள் தக்வாவை. ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்த ஒரு வரம்பையும் அவருடைய தக்வா மீற விடாது. மீறினால் உடனே மன்னிப்பு கோருவாங்க. அவங்க சொன்னாங்க, என்ன சின்ன புள்ள, வீட்டில் உள்ள புள்ள அந்த நேரத்தில் தடமாறிட்டு இருக்குமா இல்லையா? குபைப் ஒரு இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார், அந்த புள்ள போகுது. இவர் என்ன பண்ணிட்டாரு? முஸ்லிம்களுக்கு இயல்புலேயே கல்பு மாறினா அவர்களுக்கு இறக்க குணம் வரும். இன்றைக்கு எங்களுக்கு அது ஏன் விளங்குது இல்லைண்டா, குர்ஆன் நிஜமாக எங்களுக்கு பாடம் நடத்தல, நாங்க ரசிக்கிறோமே தவிர கல்புல இறங்கல்ல குர்ஆன். அல்லாஹ்வுடைய நல்லடிய சந்தேகம் கூட எங்களுக்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த புள்ள வருகுது, இவர் எடுத்து மடியில வைக்கிறார். அந்த பெண் கண்டா பயந்துட்டா, ஆஹா புள்ள கதை முடிஞ்சு போச்சு, கையில சேவிங் செட் இருக்குது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் சிரிச்சார். சிரிச்சிட்டு சொன்னாரு, பயந்துட்டீங்களா, ஒன்னும் பண்ண மாட்டேன்னு புள்ளி அனுப்பிட்டாரு. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? போர்க்களத்துல புள்ளைகளா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், இன்னொரு ஹதீஸ்ல வருவது, கிறிஸ்தவ உலகத்தோட சண்டை பிடிக்கிற நேரம் கிறிஸ்தவ ஆலயங்களில் உள்ள அந்த பத்தினி பெண்கள் இருக்கிறாங்களே, கன்னி பெண்கள், அவர்கள் மீதும் கை வைக்காதீங்க. ஏன்னா முஸ்லீம்கள் நினைச்சிருவாங்க அவங்க ஆலயத்தில் இருக்கிறாங்க, அவங்களும் பெண்கள் தான், கை வைக்க கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரம்பை மீற மாட்டார். சாகிற நேரம் இந்த உலகத்துல எந்த கைதியா இருந்தாலும் கதையை முடிச்சிட்டு சாதானே போறோம், உன் வீட்டுல ஒன்று எடுத்துறேன் நான், அப்பதான் உனக்கு வழி வழங்கும். விட்டுட்டார். அந்த பெண் சொல்ற, அல்லாஹ் மீது ஆணையாக, முஸ்லீம்ல இந்த செய்தி வரும், ஹுபைபுடைய கையில் நான் பழத்தை கண்டேன். வல்லாஹி அந்த காலத்தில் மக்காவில் எங்கேயுமே பழம் இருக்கல, ஈச்சப்பழம் எங்கேயுமே இருக்கல. இப்பொழுது நான் நம்புகிறேன் அல்லாஹ் அவருக்கு ரிஸ்கை கொடுத்திருப்பான் என்று. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி, அந்த பெண் கண்டது பிறகு இஸ்லாத்துக்கு வர்றா. ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள், ரெண்டு ரக்காத்து தொழுதார்கள். தொழுது விட்டு சொன்னார்கள், கடைசியை பாருங்கள், அவர்கள் எப்படி மரணத்தை நேசித்திருக்கிறார்கள். ரெண்டை தொழுதார்கள். அவர்கள் அல்லாஹ்வோடு பேசிவிட்டு சொன்னார்கள், மக்களுக்கு சொன்னார்கள், இருந்தவர்களுக்கு நீளமாக தொழணும் என்று ஆசையாக இருக்கிறது, ஆனால் நீங்கள் குபை பயந்தவர் என்று நினைப்பீங்களே, அந்த பயந்து தான் நீட்டினார் நினைப்பீங்களே, அதனால் சுருக்கமாக தொழுது விட்டேன். யா அல்லாஹ், இன்னாரை கவனித்துக்கொள், இன்னாரை கவனித்துக்கொள், இன்னாரை கவனித்துக்கொள், அவ்வளவுதான், அவருடைய விஷயம் முடிந்து விட்டது. அல்லாஹ் அதே போன்று அல்லாஹ்வுடைய நல்லடியார்களை விஷயத்தை முடித்தான்.